புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க. பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது, குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்க.
திமுக நல்ல கட்சி நம்பலைன்னா சீமான் உள்ள வந்துருவாரு. ஏன்னு கேளுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். சாதி ஒழிப்பே நம் நாட்டின் அரசியல் அப்படின்னு பாராளுமன்றத்துல கர்ச்சித்திருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த அம்மையார் கனிமொழி அவர்கள். அந்த கர்ச்சனையை பெண் சிங்கம் கர்ச்சிக்கிறது பார், திராவிட சிங்கம் கர்ச்சிக்கிறது பார் அப்படின்ட்டு கழக உடன்பிறப்பு அப்படி ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. இந்த ஃபயருக்கு நடுவுல அவங்க பழைய வீடியோக்கள்லாம் கொஞ்சம் ரிலீஸ் ஆகுது. ஏமா நீ அந்த சாதி தானே அப்படின்னு கேட்டதும், நீங்க கவுடவா அப்படின்னு கேட்டதும் ரிலீஸ் ஆகுது. நான் சொன்ன நீ நம்ப மாட்டீங்க, இணையதளவாசிகள் ரொம்ப பிரில்லியன்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க.
உனக்கு உன் ஜாதி என்ன என்று தெரியாது. அந்த ஜாதி என்று தெரிந்து கொள்வதில் என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஓட்டே கேட்பேன்.
நான் யாருன்னு தனக்கே தெரியாம சில ஜென்மங்கள் ஊருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள பொதுவா அல்லக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அல்லக்கை தான் இவன். Wait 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 ஓ சைஸ் வேற.
என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
பாத்தீங்களா? அவர் என்ன சாதின்னு கேட்பதில் என்ன பெருமை இருக்கிறது அப்படின்னு கேட்ட இந்த பாராளுமன்றத்தில் கர்ச்சிக்க துணிந்த கர்ச்சித்த அந்த பெண் சிங்கம் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேட்டுச்சுது, காஸ்ட் சென்சக்ஸ் எடுங்கோ அப்படின்னு இங்கிலீஷ்ல கேட்டுச்சு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு கேட்டுச்சு. அங்கிட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு கேட்கறது, அவர் எங்கிட்ட வந்து அவர் என்ன சாதி ஏன் கேட்டீங்க அப்படின்னு கேட்கறது. என்ன ஒரு அருமையான உருட்டு. நீங்க என்ன சாதின்னு கேட்க கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னை நாடார் என்று சொல்லி அவங்களே கற்பனை பண்ணிக்கிறாங்க. நாடார்ல இருக்கிற பெரும்பாலான பேருக்கு நாடார்னா என்னன்னு தெரியாத போல இருக்குது. சரி, நாடார் சமுதாயத்துடைய கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. இந்த அம்மா தான், வேற யாரும் இல்லை. ஆனா வேற யாரும் இல்லை, இவங்க போட்டோலாம் இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. சாதி இல்லைங்க நம்பணும். அடங்க, சாதி இல்லைங்க. திமுக தேர்தலில் சீட்டு கொடுக்குறப்ப சாதி கிடையாது, பார்க்க மாட்டாங்க. அட பார்க்க மாட்டாங்கங்க. நீங்க என்ன நினைச்சிருக்கிறீங்க? மூன்று சதவீதம் உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த சமூகத்தெல்லாம் கூட்டு வந்து முப்பது சீட்டு பாருங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு கொடுத்தாங்களா? ஏங்க சாதி இல்லைங்க. திமுக சொல்லுது, நம்புங்க. பாராளுமன்றத்தில் கர்ச்சித்த பெண் சிங்கம் ஒரு உண்மையை உலகத்துக்கு சொல்ல மறந்துருச்சு. அது என்ன அப்படின்னா, அவங்க வேட்புமனு தாக்கல் பண்ணாங்கல்ல தேர்தலில் போட்டி போடும்போது, நான் சாதி மறுத்தவங்கள் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்கல, தன்னுடைய சாதி சான்றிதழை கொடுத்தா தேர்தலில் போட்டியிட்டார்கள். இந்திய தேர்தல் ஆணையம் இடத்துல சாதி கேட்கிறது, அதனால் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லல. அப்படின்னா இந்தியா என்ன கட்டமைப்பு வச்சிருக்குதோ அந்த கட்டமைப்புக்குள்ளதான் நான் வாழுவேன், ஆனா நான் இது இல்லாதபடி நடிச்சுக்கிடுவேன்.
எப்படி? இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? உருட்டு. இந்த உருட்டுக்களை தான் ஒரு ஊர் முழுக்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த உருட்டுகளை முக்கியமா நம்புறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இருநூறு ரூபா ஓபீஸ் தான். இருநூறு ரூபாய்க்காக என்ன வேணா நம்புவாங்க, என்ன வேணா நம்புவாங்க. அவரோட உலகமே தனி, அவரோட உலகமே தனி. என்னமோ திமுக இருக்கிறவங்க போல சாதி பார்க்காம தேர்தலில் நிக்கிற வேட்பாளர் சீட்டு கொடுக்கறது போலவும், ஏழை பாளைகளுக்கு சீட்டு கொடுத்தது போலவும், ஆனா ஒரு ஒன்றிய கொடுத்துற சீட்டு கூட காசு இருந்தா தான் கொடுக்குறாங்க. இவங்க என்னமோ ஏழைகளுக்கு தேர்தலில் சீட்டு கொடுக்கற போலவும், பெரியார தெரியுமா, அண்ணாவை தெரியுமா, முத்தமிழறிஞரை தெரியுமான்னு உருட்டுறாங்க. இந்த கட்சியில சீட்டு இருக்கா? அதான் கேள்வி. மாவட்ட கவுன்சில சீட்டு வச்சிருக்கணும்னா அவருடைய மினிமம் குவாலிஃபிகேஷன், அவருடைய சொத்து மதிப்பு ஒரு ஒரு கோடியாவது இருக்கணும், ஒரு ரெண்டு கோடியாவது இருக்கணும். பெருநகரங்கள் சென்னை மாதிரி சிட்டியா ஒரு அஞ்சு கோடியாவது சொத்து மதிப்பு இருந்தாத்தே அவருக்கு சீட்டு. கிடை இல்லைன்னா கிடையாதுங்க. இதுதான் நிலைமை. பணக்காரனுக்கு தான் சீட்டு. சாதி அப்படின்னு பார்த்து கொடுத்தாலும் அதுலயும் பணக்காரனுக்கு தான் சீட்டு. இவங்க பேசுறாங்க உலகத்துல சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு. நம்புங்க. நம்பினாத்த உங்களை உடன்பிறப்புன்னு நம்ப சொல்லுவாங்க. நீங்க நம்பலைன்னா சீமான் உள்ள வந்துருவார். நீங்க நம்பலைன்னா, திமுக நல்ல கட்சி நம்பலைன்னா சீமான் உள்ள வந்துருவாரு. ஏன்னு கேளுங்க. நாட்டுல எதிர்கட்சி தலைவரா அவர் தான் ஆக்டிவா இருக்காரு. இப்போ எதிர்கட்சி ஒரு கட்சி இருக்குது, அது இருக்குதான்னு அதுக்கே தெரியல. நாம தான் எதிர்கட்சியா அப்படின்னு அதுவே யோசிச்சுக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கிறப்போ எதிர்கட்சியா அறியப்படுற ஒருத்தர் சீமான். அப்போ திமுக நல்ல கட்சி நம்பணும், நம்பலைன்னா சீமான் உள்ள வந்துருவாரு, உஷாராயிருங்க அப்படின்னு மக்களிடத்துல பரப்பிட்டு இருக்கிறாங்க. சரி, எது எப்படியோங்க, நான் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன். இங்கே கழகம் பேசுற எல்லாம் உண்மை அப்படின்னு நம்புறவங்க ஏறக்குறைய மனநோயாளிகளா இருக்க வாய்ப்பு இருக்குது. கழகம் ஒரு நல்ல கட்சி அப்படின்னு நம்புறவங்க ஏறக்குறைய கீழ்ப்பாக்கத்துல வைத்தியம் செஞ்சுக்க வேண்டிய மனநோயாளிகள் தான் நினைக்கிறேன். ஏன்பா நீ அப்படி சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொத்து மதிப்பு அப்படின்ற விஷயத்தான் சொல்ல வரேன். பிணவரையில் பணத்தை ஒழித்து வைத்திருந்தவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக சேமித்த பணத்தை தான் உழைத்து வைத்திருப்பார்கள். உழைக்காம வந்த காசை தான் இப்படி ஒழிச்சு வச்சிருப்பாங்க. உண்மையிலே அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டி நீங்க வேலை பார்த்துருந்தீங்கன்னா அந்த பணம் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்திருக்கும். இல்லை அப்படின்னா நிலமாக நகைகளாக இருந்திருக்கும். தேவைக்கு அதிகமான சொத்துக்கள், பிணவரையிலே ஒழிக்க வைக்கப்பட்ட பணங்கள். இவர்களெல்லாம் பேசுறாங்க நேர்மையை பற்றி, இவர்களெல்லாம் பேசுறாங்க கண்ணியத்தை பற்றி, இவர்களெல்லாம் பேசுறாங்க இங்க நல்லாட்சி நடக்கிறது. அதனால சொல்றேன், அதெல்லாம் நம்புறாங்க அப்படின்னா அந்த கூட்டங்கள் கழக உடன்பிறப்புகளாக தான் இருக்கணும். நிச்சயமா அவங்க மன நல மருத்துவரை அணுகி பரிசோதனை செஞ்சுக்கணும். அதிலும் குறிப்பா திமுக ஏழை எளிய திமுக தொண்டனுக்கு தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்பு கொடுக்குது அப்படின்னு நம்புறாங்க பார்த்தீங்களா அந்த கழக உடன்பிறப்புகள். அவர்கள் முதல்ல தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். நான் நாட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற மதிப்புக்குரிய கனிமொழி அவர்களை குறை சொல்வதற்காக இந்த பதிவு பண்ணலை. அவங்க இப்படி ஒண்ணு பேசுறதும் அப்படி ஒண்ணு பேசுறதும் தேர்தலுக்கு தேர்தல் நாடகம் நடிக்கிறதும் இயற்கை தான்.
இயற்கை தான், அது இருக்கும் தான். ஏன்னா நீங்களே கவனிச்சு பாருங்க, இந்தியாவிலே இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு காரணம் இந்த மதுதான். அந்த மதுவை நிப்பாட்ட முடியாதவங்களாம் முதலமைச்சரா அப்படின்னு கேட்டவங்க அவங்கதான். மது ஒழிப்பு குறித்து அவர்கள் பாராளுமன்றத்துக்கு போனதுக்கு பிறகு, திமுக ஆட்சி அமைத்த பிறகு கேள்வி கேட்டா, நாங்க என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன கேள்வி கேட்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நைஸா நழுவி போனவங்களும் அவங்கதான். இதுதான் அவரோட இரட்டை முகம், இரட்டை நாக்கு. அரசியல்வாதிகள்னாலே போலி நாடகம் தானே, அது நமக்கு புரியுது. ஆனா கழகத்துக்கு ஓட்டு போடுற பாவி பொதுமக்களுக்கு புரியலையே. அந்த புரிதலை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மறுபடியும் மறுபடியும் அழுத்தம் திருத்தமா சொல்றேன், சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் தான். ஆனா திமுகவுல எம்எல்ஏவா இருக்கக்கூடிய சொத்து மதிப்பு முடியல முடியல கணக்கெடுக்க முடியாது உங்களால. எத்தனை காலேஜ், எத்தனை பள்ளிக்கூடம் கணக்கெடுக்க முடியல. அந்த லெவல்ல போய்கிட்டு இருக்குதே. கொஞ்சம் யோசிச்சுக்கங்க. இல்லைங்க என்ன ஆனாலும் சரிங்க, எங்களுக்கு கழகம் தான் தெரியும்னா அப்புறம் நீங்க நான் சொல்லி விடுவேன், கீழ்ப்பாக்கத்துல போய் நீங்க ஃபர்ஸ்ட் அட்மிஷனை போட்டு வந்துருங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம், கூட்டங்கள் கூடிச்சுன்னு வைங்களேன், அங்க சீட்டு கிடைக்காது, மனநல மருத்துவர் வந்து பிஸி ஆயிடுவார். ஆகவே அது பார்த்தீங்கன்னா பேசி பேசி அவங்கள மாதிரி வந்துருக்கு திமுக மாதிரியே. என்னமோ பண்ணுங்க, ஓட்டை ஒழுங்கா போடுங்க. நன்றிங்க.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்க.